நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. Deivathin Kural 2ஆம் பாகம் 231ஆம் பகுதி. விவாகம் எடுத்துச் சொல்லி பயனுண்டா? மிளகாய்க்கு நெய் விட்டு காரத்தை சமனம் பண்ணுகிறார் போல் பிரகிருதி வேகங்களுக்கு விவாகாதி சம்ஸ்காரங்களால் சமனம் உண்டாக்கப்படுகிறது. மிளகாயே இல்லாமல் இல்லை, அது இருக்கிறது. ஆனால் அதன் காரம் குடலை எரிக்காதபடி நெய் விட்டிருக்கிறது. லௌகிகமான சரீர சம்பந்தமான சௌக்கியம் கிரகஸ்தாசிரமத்தில் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அது கொழுந்து விட்டெரியாமல் ஏகப்பட்ட சம்ஸ்காரங்களால் புருஷனை ஓரளவில் கட்டுப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஸ்திரீக்கோ பாதிவிரத்தியத்தோடு கூடின கிரகரக்ஷணை என்ற ஒன்றே இத்தனை சம்ஸ்காரத்துக்கும் சமமாய் இருக்கிறது. இது நமக்கு மனசில் பட்டுவிட்டால் போதும். நாம் இந்த தேசத்தில் ஆத்மஸ்ரேயோ லட்சியம் எந்த நாளும் வீணாகிவிடக்கூடாது என்ற ஹிருதய சுத்தத்தோடு நினைத்து பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு அருள் துணையை நம்பி எடுத்துச் சொல்லிக்கொண்டே இருந்தால் என்றைக்காவது ஒரு நாள் வழி பிறக்கும். இப்போது போகிற போக்கிலே முடிவான ஒரு நிலையில் போய் முட்டிக்கொண்டு கடைசியில் இது அத்தனையும் அனர்த்தம்தான் என்று என்றைக்காவது ஜனங்கள் விழித்து கொள்கிற போது மீள்கிற வழி ஏது என்று தெரிவதற்காக நாம் சாஸ்திரத்துள் உள்ளதை சொல்லிக்கொண்டேதான் இருக்க வேண்டும். வர்ணாசிரமம், பால்ய விவாகம் முதலானதுகளை பற்றி சொல்லி என்ன பிரயோஜனம்? அநேகமாக இவற்றில் முக்காலே மூணு வீசம் போயே போய்விட்டதே. பல விஷயங்களில் ராஜாங்க சட்டமே சாஸ்திரத்துக்கு மாறாக வந்துவிட்டதே என்று கேட்கலாம். வாஸ்தவம்தான். அநேக விஷயங்களில் சட்டமே வந்து கையை கட்டித்தான் போடுகிறது. செக்யுலர் ஸ்டேட் என்று நம் ராஜாங்கத்துக்கு பெயர் சொல்கிறார்கள். மத சார்பில்லாதது என்று இதற்கு அர்த்தம் சொல்கிறார்கள். அதாவது சமூக விஷயங்களில் சர்க்கார் தலையிடலாமே தவிர மத விஷயங்களில் தலையிடக்கூடாது என்று சொல்கிறார்கள். ஆனால் நம்முடைய மதத்திலே இப்படி மதம், சமூகம், வீடு, தனி மனுஷன் என்று தனித்தனியாக பிரிக்காமல் எல்லாவற்றையும் சேர்த்து பின்னி இன்டகிரேட் பண்ணி அல்லவா வைத்திருக்கிறது. அதனால் சமூக விஷயம் என்று சர்க்கார் போடுகிற சட்டமும் மதத்தையே அல்லவா பாதிக்கிறது. இதை ஒப்புக்கொள்ளாமல் இன்னென்ன விஷயங்களோடு மதம் முடிந்து விடுகிறது, மற்றெல்லாம் ராஜாங்கம் சம்பந்தப்பட்ட சமூக விஷயம் என்கிறார்கள். சரி, எல்லா மதத்திலுமே சில அம்சங்களிலாவது சமூக சமாச்சாரங்களும் வந்து விடுகிறதே, அவற்றின் விஷயத்திலும் இந்த கொள்கையை கடைபிடிக்கிறார்களா என்று பார்த்தால் இங்கேதான் ரொம்ப வேதனையா இருக்கிறது. செக்யுலர் ஸ்டேட்டில் எல்லா மதமும் சமம் என்று சொன்னாலும் சிறுபான்மை மதஸ்தர்கள் சோசியல் ரிஃபார்ம் சட்டங்களை ஆக்ஷேபித்து இது எங்கள் மதத்தில் சொன்னதற்கு விரோதமாயிருக்கிறது, இது குரானுக்கு விரோதம், கிறிஸ்துவ கோட்பாட்டுக்கு முரணானது என்று சொன்னால் உடனே அந்த மதஸ்தர்கள் விஷயத்தில் இந்த சட்டங்களுக்கு விலக்கு தந்து விடுகிறார்கள்.
இம்மாதிரி சிறுபான்மை மதஸ்தருக்கு மட்டும் குடும்ப கட்டுப்பாடு போன்ற ஒன்றில் விலக்கு தந்தால் எதிர்காலத்தில் அவர்களே பெரும்பான்மையாக்கிவிடவும் இடம் ஏற்படுகிறது. ஆனால் செக்யுலர் ஸ்டேட்டாக இருந்தும் இந்து மத விஷயமாக மட்டும் எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற தீர்மானம் ஏற்பட்டிருக்கிறது. மைனாரிட்டி ரிலீஜியன்காரர்கள் போல் நம்மிலே ஒரு சூடு பிறந்து ஆக்ஷேபிக்கிறவர்களே இல்லை. அப்படியே 4 பேர் எதிர்ப்பு தெரிவித்தாலும் பிற்போக்குக்காரர்கள், பத்தாம் பசலிகள் என்று அவர்களுக்கு பெயர் கொடுத்துவிட்டு சட்டத்தை கொண்டு வந்து விடுகிறார்கள். செக்யுலர் ஸ்டேட் என்றால் மத சார்பில்லாத சர்க்கார் என்றே அர்த்தம். மத விரோதமான என்று அர்த்தமில்லை. ஒரு மதம் மட்டுமின்றி எல்லா மதமுமே அபிவிருத்தியாவது செக்யுலர் ஸ்டேட்டுக்கு சம்மதமானதுதான் என்றெல்லாம் பெரிசாக பிரசங்கம் பண்ணுபவர்கள் பண்ணினாலும் பிரத்யக்ஷத்தில் ஹிந்து மதத்தை தவிர மற்ற மதங்களுக்கு விரோதமில்லாத காரியங்களை பண்ணுவதுதான் இங்கே செக்யுலர் ஸ்டேட் என்று நடந்து வருகிறது. தற்காஸ்து நிலம் மாதிரி ஹிந்து மதம் இருந்து வருகிறது. இது தெரிந்தும் ஏன் சாத்தியமில்லாத சாஸ்திர விஷயங்களை நச்சு நச்சு என்று சொல்கிறாய் என்றால், இப்போது இப்படி இருந்தாலும் இன்னும் எப்படி எப்படி போகும் என்று சொல்ல முடியாது. அமெரிக்காவில் டாலரே விளைகிறது, அங்கே ஜனங்களுக்கு ஒரு குறையுமே இல்லை என்றுதானே போன தலைமுறையில் நினைத்தோம். ஆனால் இப்போது எப்படி இருக்கிறது? அந்த தேசத்து ஜனங்களுக்கு இருக்கிற குறை மாதிரி, சூன்ய உணர்ச்சி மாதிரி வேறு யாருக்குமே இல்லை என்று தெரிய வருகிறது. டாலரினாலேயே இத்தனை குறையும் என்று தெரிகிறது. லௌகீக சௌக்கியத்தின் உச்சாணிக்கு போன பிறகுதான் அவர்கள் இதிலே ஆத்மாவை எப்படி சூன்யமாகிக் கொண்டு விட்டோம் என்று விழித்து கொண்டிருக்கிறார்கள். டாலரில் மிதந்ததால் எத்தனை குடி, கொள்ளை, கொலை, விபச்சாரம் முதலிய தப்புகளில் போய் விழுந்து விட்டோம் என்று உணர ஆரம்பித்திருக்கிறார்கள். கடைசியில் மனசில் நிம்மதி இல்லையே, சாந்தி இல்லையே என்று நம்முடைய யோகம், ஞான விசாரம், பஜனை முதலானவற்றுக்கு கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்து 2-3 தலைமுறைகளுக்கு நல்லதாகவே தோன்றி வந்த ஒன்று அப்புறம் தலை தெறிக்க போன பிறகு அனர்த்தமானது என்று தெளிவாகிறது. அப்போது ஜனங்கள் விமோச்சனத்துக்கு ஓடுகிறார்கள் என்று தெரிகிறதல்லவா? இப்படியே இந்த 2 தலைமுறைகளாக நல்லது என்று நினைத்து பெரும்பாலும் நல்ல எண்ணத்துடனேயே நம் தேசத்தில் பண்ணப்பட்டிருக்கிற சாஸ்திரத்துக்கு முரணான விஷயங்களாலும் எத்தனை ஹானி ஏற்பட்டிருக்கிறது என்பதை இன்னொரு தலைமுறை உணரக்கூடும். இப்போது கூட ஆங்காங்கே இந்த உணர்ச்சி கொஞ்சம் தலை தூக்கி கொண்டுதான் இருக்கிறது. ஆரம்பத்தில் நன்றாக இருந்து குதிரை குட்டி மாதிரி இருந்து இருந்து போக போக ஸ்வயரூபத்தை காட்டுகிற மாதிரிதான் சீர்திருத்த காரியங்கள் நடந்திருக்கின்றன என்று முடிவிலே முட்டிக்கொள்கிற ஸ்திதியில் தெரிய வரலாம். கீதையில் பகவான் 2 வித சௌக்கியங்களை சொன்னார்.
எதக்ரே விஷமிவ பரிணாமே அமிர்தோபவம் என்பது ஒன்று. ஆரம்பத்தில் விஷம் போல இருந்துவிட்டு முடிவிலே எது அமிர்தமாகிறதோ அதுதான் உயர்ந்த சாத்வீக சௌக்கியம். முதலில் ஆலகாலம் வந்துவிட்டு பிறகு அமிர்தம் வந்தது இப்படித்தான். சாஸ்திரம் தனி மனுஷன், குடும்பம், சமூகம் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துகிறதே என்று ஆரம்பத்தில் விஷம் மாதிரி கசந்தாலும் போக போக இதுதான் எல்லா கட்டுகளும் தெரித்து போகிற ஆத்ம சுதந்திரம் என்கிற பேரானந்தை தருகிற அமிர்தம் என்று தெரியும். இதிலே விஷம் தற்காலிகம், அமிர்தம் சாஸ்வதம். இன்னொரு சௌக்கியம் எதக்ரே அமிர்தோபமம் பரிணாமே விஷமிவ என்பது. முதலில் அமிர்தமாக தித்தித்துவிட்டு போக போக விஷமாகி விடுவது. இங்கே அமிர்தம் தற்காலிகம், விஷம் சாஸ்வதம். அமெரிக்காவில் டாலர் இப்படித்தான் முதலில் அமிர்தமாயிருந்துவிட்டு இப்போது விஷமாகி இருப்பதை அவர்களே தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியே இங்கும் எதிர்காலத்தில் தனி மனித நிறைவு, சமூக கட்டுக்கோப்பு இரண்டும் ஹானியடைந்து சாஸ்திர விரோதமாக பண்ணினதெல்லாம் முதலில் அமிர்தமாயிருந்தாலும் பிறகு இப்படி விஷமாகிவிட்டதே என்று புரிந்து கொண்டு அழுகிற காலம் வரக்கூடும். அப்போது அமிர்தத்தை தேடுகிறவர்களுக்கு அது எங்கே இருக்கிறது என்று தெரிய வேண்டும் அல்லவா? இப்போது நாம் பண்ணுகிற மாறுதல்கள் தான் முற்றி அவர்களுக்கு விஷம் தலைக்கேறிய ஸ்திதி ஏற்பட போகிறபடியால் இதை, அதாவது அமிர்தம் எங்கே இருக்கிறது என்பதை அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டியது நம் கடமை. அதற்காகத்தான் இப்போது நாமே இந்த சாஸ்திரோக்தமான சமாச்சாரங்கள் என்ற அமிர்தத்தை குடிக்காவிட்டாலும் பின் தலைமுறைகளில் நம்மை விட க்ஷீண திசைக்கு போய் விஷம் தலைக்கேறி விமோசனம் தேடுகிறவர்கள் தேடும்போது அவர்களுக்கு உதவுவதற்காவது இந்த சமாச்சாரங்களை குழி தோண்டி புதைத்து விடாமல் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். இந்த தீபம் வருங்காலத்திலாவது வழிகாட்ட விட வேண்டும். இந்த எண்ணத்தில்தான் காரியத்தில் செய்ய முடியாமல் கையை கட்டி போட்டிருந்தாலும் இன்னும் வாயை கட்டவில்லையே என்பதால் சாஸ்திர விதிகளை ஓயாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா.